மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் சேவனங்கள் வேண்டுவன கேட்டீர், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீர், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டீர். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துள் பாஞ்சசன்யமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே கோல விளக்கே கோல விளக்கே கொடிய விதானமே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலி நிலையாய் அருளேலோரெம்பாவாய் ஆலி நிலையாய் அருளேலோரெம்பாவாய் மாலே மணிவண்ணா.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய 26ஆம் நாள் பாசுரத்தை இசை வடிவில் கேட்ட நிலையில் இன்று அந்த பாசுரத்தினுடைய உட்பொருளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய். வழக்கம் போல நாவுக்கு சுகம் தரும் நல்ல தமிழ் பாட்டு. பொதுவாக இந்த 30 நாள் பாட்டை நம் வீட்டில் உள்ள பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் தினந்தோறும் பொருள் தெரிகிறதோ பொருள் தெரியவில்லையோ அவர்கள் இதை பாடினால், ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், நாம் பாடுவதை அவர்கள் பாடக்கூட வேண்டாம், நாம் பாடுவதை அவர்கள் கேட்டால் அது கூட போகிறோம். அவர்களுக்குள்ளே நல்ல தமிழ் அறிவு, நல்ல அந்த தமிழ் அறிவுக்குள்ளே நல்ல சிந்தனை நிச்சயமாக ஏற்படும்.
பசை போட்டது போல இந்த வரிகள் போய் ஒட்டி கொண்டு விடும். அதுவும் சிறு வயசுல, சின்ன வயசு மனம் இருக்கிறதே, அதை பற்றி சொல்லும் பொழுது ஆற்றோரத்து பூமி போல் என்று சொல்லுவார்கள். ஆற்றோரத்து பூமியில ஈரம் மிகுதியாக இருக்கும். பறவை எச்சத்திலே இருந்து விழுகிற விதை இருக்கிறது அல்லவா, அது கூட அந்த இடத்துல பெரிய அளவிலே முளைத்து தழைத்து கிடக்கும். யாரும் பயிர் செய்யாமலே, யாரும் உரம் போடாமலே ஆற்றோரங்களை கவனித்தால் தெரியும். ஆற்றில் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கும். ரெண்டு மருங்கிலேயும் ஏராளமான தாவரங்கள் புதர் போல மண்டி கிடக்கும். தானாகவே அவைகளெல்லாம் முளைத்து விடும். ஆற்றோரத்து பூமிக்கு அப்படி ஒரு சக்தி. அதுபோல இளம் வயது என்பது, இளம் வயதில் மனித மனதும் புத்தியும் ஆற்றோரத்து பூமி போல. அந்த இளம் வயசுக்குள்ள 12-15 வயதிற்குள்ளே நாம் அதற்குள்ளே எல்லாவற்றையும் புகுத்தி விட வேண்டும். படிக்க வேண்டியதெல்லாம் படித்து மனப்பாடம் செய்து தங்க வைத்துக் கொள்ள வேண்டியதையெல்லாம் நாம் மனசுக்குள்ளே தங்க வைத்துக் கொண்டு விட வேண்டும். தலாய் லாமா தன்னுடைய சிறு வயதில் 40,000 பாடல்களை மனப்பாடம் செய்திருந்தாராம். 12 வயசுல 40,000. இந்த மூளையை நினைத்து நாம் சின்ன வயசு என்ன தெரியும், இதுக்கு முடியுமான்னு மட்டும் கேட்கவே கூடாது. அதற்கு அப்படி ஒரு சக்தி, அதாவது ஈர்த்து கொள்ளுகின்ற சக்தி. ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு சக்தி படைத்த காலத்தில், அதனால தான் சொல்கிறா, 13 வயது சிறுமி தன் வயதை ஒத்த பெண்களையெல்லாம் அழைத்து கொண்டு இந்த பாசுரங்களை அவள் பாடுவதனுடைய நோக்கம் மனசுக்குள்ள பச போட்டது போல இது ஒட்டி கொண்டு விடும். அப்போது நமக்கு நல்ல சொற்கள் அறிமுகமாவது இந்த மாதிரி பாசுரங்களில் தான். அப்போ நாமளும் வளர்கின்ற காலத்தில் பெரிய நிலையிலே போகும்பொழுது நல்ல சொற்களை பயன்படுத்தி, வள்ளுவர் சொன்னது போல இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துற்று, நல்ல சொற்களை மட்டுமே சொல்லி பேசுகின்றவர்களாக நாம் ஆகிவிடுவோம். இந்த பாசுரத்தினாலே மறைமுகமாக அப்படி ஒரு நன்மை. இந்த பாசுரத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், நேரடியாக பொருள் சொல்ல போனால், நீலவண்ண கண்ணனே கிருஷ்ணனே, நாங்கள் நோன்பு இருக்கிறதே, எங்களுடைய நோன்பு இருக்கு, இந்த முறையை பற்றி எங்களுடைய முன்னோர்கள் இதற்கு முன்பு என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் கேட்டு அதன்படிதான் நாங்கள் நடக்கிறோம். அதாவது தன்னிச்சையா இந்த விரதத்தை உருவாக்கி நான் இதை செய்யவில்லை. நோன்பிருப்பது என்கின்ற ஒரு சடங்கு வழி வழியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. இதுல ரொம்ப இந்த பாடல்ல, இந்த பாசுரத்துல ரொம்ப முக்கியமா நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, பாலின் நிறத்தை கொண்ட உன்னுடைய பாஞ்சசன்னியம் அதை போல தோற்றமளிக்கும் வலம்புரி சங்கு, அவன் கையில சங்குகளை ஏந்தி இருக்கிறான் இல்லையா, அது வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் திருப்பல்லாண்டு, அதாவது இந்த விரதத்துக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால், விரதம் இருந்து பல்லாண்டு பாடுறதுக்கு நமக்கு பாசுரங்களை பாடுவதற்கு நிறைய பேர் வேணும். அதெல்லாம் இந்த இடத்துல அவ சொல்றா.
என்ன வலம்புரி சங்கு கொண்டவர்கள், பெரிய முரசு, திருப்பல்லாண்டு பாடுபவர்கள், மங்கள தீபங்கள், கொடிகள், விதானங்கள், இவைகளெல்லாம் நீ எங்களுக்கு அளித்து இந்த விரதம் இருக்கிறதே, முன்னோர்கள் கடைபிடித்து கொண்டு வந்த அந்த விரதம் இருக்கிறதே, அதை நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கும் நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லும்பொழுது கடைசியாக அவ என்ன சொல்றா? கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய். எத்தனையோ உதாரணங்களை இதுக்கு முந்தி காட்டினா இந்த இடத்துல ஆலிலையாய், ஆலிலை ஒரு ஆலமரத்து இலை, இந்த ஆலமரத்து இலையை இந்த இடத்துல அந்த இலைக்கு என்ன அப்படி ஒரு பெரிய பெருமை, அதை எதற்கு இந்த இடத்துல அவள் சுட்டி காட்டுகிறாள்? ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய், எதற்கு அவள் இதை சுட்டி காட்டுகிறாள் அப்படின்னா, இந்த ஆலிலைக்கு பின்னாலே நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு புராண சங்கதி இருக்கிறது. இந்த உலகம் எப்படி அழியும் அப்படின்னு சொன்னால் ஊழி வந்து அழியும். அதாவது பெரும் மழை, காற்று, அதில் பிரளயம் ஏற்பட்டு நீரால் இந்த உலகம் மூழ்கி அழியும். நெருப்பால் அழியாது. பூமி பிளந்து, அதாவது அழிவது பலவிதம். ஆனால் ஒரு யுக பிரளயம் அப்படின்னா, பிரளயம்னு சொன்னாலே கடல் பொங்கி நீரால் அப்படியே மூழ்கடிக்கப்பட்டு நிலப்பரப்பெல்லாம் மூழ்கி போய் மொத்த பூமி பந்தும் நீர் கொண்ட ஒரு நீர் பந்து போல காட்சி தருவது அப்படிங்கிறது தான் ஊழி. அப்படி இந்த உலகம் அழிந்து விட்ட நிலையிலே ஒருவன் மட்டும் அழியவே இல்லை. அவன் வந்து ஆள் இலை மேலே கால் மேலே கால் போட்டுக்கொண்டு சிறு குழந்தை வடிவத்திலே துயில் கொண்டிருக்கிறான். அந்த பிரளய நீரின் மேலே, ஆலிலை மேலே அவன் மட்டும் மூழ்காமல் மிதந்தபடி இருக்கிறான். இதுதான் அவன் யாருன்னா, அவன் தான் அந்த கண்ணன். அதை சொல்லுகின்ற விதமாகத்தான் இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்திர சாயி என்று அந்த சன்னதியில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பேர். பத்திரம்னு சொன்னால் இலை, வடபத்திரம் என்று சொன்னால் ஆலிலை. அந்த இலையின் மேல் சாய்ந்திருப்பவன், அந்த இலையின் மேல் தோய்ந்து படுத்திருப்பவன் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆலமரத்தினுடைய அந்த தளிர் மேலே அந்த, அப்போ அவன் எத்தனை வல்லமை கொண்டிருக்க வேண்டும். அவன் மட்டும் மூழ்கலை. திரும்ப அவன் என்ன பண்றான், தன்னுடைய மானசத்தாலே ஒரு புது உலகை உருவாக்கி சிருஷ்டி செய்து நம்மை எல்லாம் படைத்து திரும்பவும் ஒரு பெரிய நிர்வாகத்தை அவன் உருவாக்குகிறான். அவனுக்கு மட்டும்தான் அந்த வல்லமை. அவனால் மட்டும்தான் ஆக்கவும் முடியும், அவனால் மட்டும்தான் அழிக்கவும் முடியும். அப்போ இந்த ஆலிலை அப்படிங்கிறதை வைத்துக்கொண்டு இந்த ஆலிலை தொடர்பான கதை, ஆலிலை தொடர்பான சிந்தனைகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். பிரளயத்தினுடைய அழிவு, அந்த அழிவிலே அவனுடைய தோற்றம், அந்த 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 தோற்றம் எப்படிப்பட்டது, நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம். இலைமேல் கிருஷ்ணன் சயனித்திருப்பதை போன்ற படங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஆலிலையாய் அவனே அவன் எப்படி சொல்றான்னா, ஆலிலையாய், நீ யாரு, ஆலிலை மேலே கிடந்தவன் அப்படிங்கிற பொருள் ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த இதில் வந்து விரதத்தை பற்றி அந்த இதில் நாம் நுட்பமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த விரதம் ஆண்டாள் வந்து தூண்டிவிட்ட விரதம், ஆண்டாள் வந்து வற்புறுத்திய விரதம், ஆண்டாள் வந்து தான் மேற்கொண்டு மற்றவர்களை மேற்கொள்ள செய்த விரதம், தான் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல வரும் காலத்தில் எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணி அவள் நமக்கு அளித்த ஒரு விரதம் மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் விரதம் இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதே, ஒரு நற்காரியத்தின் பொருட்டு தன்னை வருத்தி கொண்டு நம் மனம் ஒரு புள்ளியிலே லயிக்குமாறு செய்வது என்பதுதான் விரதத்தினுடைய முக்கிய நோக்கம். அப்படிங்கிறது வந்து அவர்கள் முன்னோர்களும் பின்பற்றி இருக்கிறார்கள். விரதம் இருக்கின்ற ஒரு சடங்கு அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறதும் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன கேள் அப்படிங்கிற அந்த வரிகளுக்குள்ளே புகுந்தால் நாம் இப்படியெல்லாம் பொருள் கொள்ள வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விரதத்தை மேற்கொள்ள நாங்கள் இருக்கிறோம். அந்த விரதத்திற்கு தேவை என்னென்ன, ஆக அதில் வந்து விரதம் இருந்து அந்த பூஜையெல்லாம் நாம் செய்யும் பொழுது நீ எங்களுக்கு என்னென்ன தரணும், பெரிய முரசு, திருப்பல்லாண்டு பாடுபவர்கள், மங்கள தீபங்கள், கொடிகள், விதானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா வகைகளையும் அவள் வந்து வகைப்படுத்துகிறார். பல்லாண்டு இசைப்பரே, கோல விளக்கே, கொடியே, விதானமே அப்படின்னு வரிசையாக சொல்லி கடைசியில் ஆலிலையாய் அப்படின்னு அவங்ககிட்ட வந்து முடிக்கிறார். நீ அந்த ஆலிலை மேல் கடந்தவன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து முடிக்கிறாள். ரொம்ப பலதரப்பட்ட சிந்தனைகளை, கேள்விகளை, பதில்களை நமக்குள்ளே ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பாசுரம் இன்றைய பாசுரம். நாளை 27ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பப்புகர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாள செப்புரு கமலங்கள் மலரும் தண்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பு கருத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ பப்பரவீட்டு இறந்துணரும் நடியார் பப்பரவீட்டு இருந்துணரும் நடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணிய மானிடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாள சேப்புறும் கமலங்கள் மலரோ தன்வயல் சூழ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பருத்தமே ஆண்டருள் போரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ ஏ.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் என்று இந்த ஆறாவது திருப்பாடலை மணிவாசகப் பெருமான் தொடங்குகிறார். பப்பர என்பது பரப்பர என்பதனுடைய குறை. சில நேரங்களில் சில சொற்கள் செய்யுளுக்காக, கவிதைக்காக, பாடலுக்காக ஏதாவது ஒரு எழுத்து குறைந்து வரலாம். பரப்பர என்பதுதான் இங்கே பப்பர என்று வருகிறது. அது என்ன பரப்பர? பரபரப்பு என்று சொல்லுகிறோம் இல்லையா? பறந்து பறந்து செய்கிறேன் என்று பதை பதைப்போடு சொல்லுகிறோமே, அந்த பதை பதைப்புத்தான். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார். உன்னுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உன்னுடைய மெய் அடியார்கள். அவர்கள் இந்த லௌகீகத்தின் பரபரப்பையெல்லாம் விட்டவர்கள். வீடு என்பது விடுதலையை குறிக்கும். வீடு என்கிற சொல்லுக்கு விடுதலை என்பதுதான் பொருள். பப்பர வீட்டிருந்து, பரபரப்பிலே இருந்து விடுதலை பெற்றுவிட்டவர்கள். அனாவசியமாக இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், அடடா லௌகீகத்தில் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று வேண்டாத பதைப்பதைப்புகள், வேண்டாத பரபரப்புகள் இருக்கின்றனவே, அவற்றையெல்லாம் விட்டு விட்டவர்கள் உன்னுடைய மெய்யடியார்கள். அந்த பதைப்பதைப்புகளை விட்டுவிட்டு அவர்கள் நிம்மதியாக எப்போதும் உன்னையே வணங்குகிறார்கள். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார். அவர்களுடைய உணர்வெல்லாம் நீதான். உன்னையே அவர்கள் உணர்கிறார்கள், அவர்கள் உன்னையே அனுபவிக்கிறார்கள். சொல்லப்போனால் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பதே என்ன? கடவுளை உணர்வதுதான். அப்படி கடவுளை உணரக்கூடியவர்கள் கடவுளை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய சம்பவங்களெல்லாம், நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த கடவுள்தான், அந்த ஆண்டவன்தான் என்று எண்ணக்கூடியவர்கள். மகாகவி பாரதியார் பாடினாரே, காக்கை சிறகினிலே நந்தலாலா கருப்பாக இருப்பதை பார்த்தால் எனக்கு உன்னை போல தெரிகிறது. ஒருவேளை எனக்கு துன்பம் வந்தால், வாழ்க்கையில் ஏதாவது துன்பம் வந்தால் அந்த துன்பம் கூட எனக்கு இன்பமாக தெரிகிறது. காரணம், அதுவும் கூட நீ கொடுத்ததுதானே. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே என்றுதானே பாடினார்.
அப்படி வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லாவற்றையும் அந்த இறைவனுடைய செயல் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு பதைபதைப்பு இல்லை. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். அவர்களுக்கு பந்தங்கள் இல்லை. அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பாசத்திலே கட்டுப்படவில்லை. அவர்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னையே எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உன்மீது தங்களுடைய சிந்தனைகளை வைத்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்போது இங்கே வந்து நிற்கிறார்கள். இது திருப்பள்ளி எழுச்சிதானே. அதிகாலை பொழுதில் இறைவனுடைய சந்நிதியில் யாரெல்லாம் வந்து நிற்கிறார்கள் என்பதைத்தான் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அவர்களெல்லாம் வந்து நிற்கிறார்கள். யாரெல்லாம் வந்து நிற்கிறார்கள் தெரியுமா? தங்களுடைய பந்த பாசங்களை அறுத்தவர்கள் வந்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கக்கூடியவர்கள் உன்னை வணங்குகிறார்கள். அவர்கள் எப்படி வணங்குகிறார்கள் என்பதற்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டை சொன்னார் மணிவாசகர். அவர்கள் எப்படி வணங்குகிறார்கள்? அணங்கின் மணவாளா உன்னை அவர்கள் வணங்குகிறார்கள். எப்படி? மைப்புரு கண்ணியர் மக்கள் பாங்கில் அவர்கள் வணங்குகிறார்கள். மைப்புரு கண்ணியர் மக்கள் பண்பில் அவர்கள் வணங்குகிறார்கள். அது என்ன மைப்புரு கண்ணியர் மக்கள் பண்பு? கண்களிலே மை தீட்டியவர்கள் பெண்கள். மைப்புரு கண்ணியர் என்று சொல்லும்போது கண்களிலே அஞ்சனமிட்டக்கூட பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், அஞ்சனங்களை தீட்டிக் கொண்ட பெண்கள், கண்களிலே மையிட்ட பெண்கள் என்று சொல்லிவிடலாம். இந்த பெண்கள் இருப்பது போல பெண்மைத்தன்மையை தாங்கள் கொண்டவர்களாக வந்து வணங்குகிறார்கள். மைப்புரு கண்ணியர் மானுடப் பண்பில் வந்து வணங்குகிறார்கள். அது என்ன மானுடப் பண்பு, மக்கட்பண்பு? மிகப்பெரிய தத்துவம் ஒன்றினை இங்கே மாணிக்கவாசகர் காட்டுகிறார். எந்த வகை தர்மமாக இருந்தாலும், சிவனை முழுமுதல் கடவுளாக வணங்கக்கூடிய சைவமாக இருந்தாலும், விஷ்ணுவை பரமாக வைத்து வணங்கக்கூடிய வைஷ்ணவமாக இருந்தாலும், கடவுள் பரம்பொருள் என்கிற அந்த கடவுள் மாத்திரம்தான் ஆண் என்றும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லோரும் பெண்கள் என்றும் ஒரு முறை உண்டு. அந்த முறையிலேதான் திருநாவுக்கரசர் போன்றவர்கள் கூட அந்த இறைவனை மாதுரிய பாவத்தில், நாயகி பாவத்தில் வணங்கினார்கள். இப்போது இங்கே வந்து வணங்கக்கூடிய இவர்களெல்லாம் தங்களுடைய பந்தபாசங்களை வெட்டிவிட்டு வந்து வணங்கக்கூடிய இவர்களெல்லாம் அந்த மைப்புரு கண்ணியர் மானுடப் பண்பில் இருந்தால் எப்படி இருப்பார்களோ அப்படி தங்களை பெண்களாக பாவித்து கொண்டு உன்னையே நாயகனாக பாவித்து கொண்டு வணங்குகிறார்கள். இறைவன்தான் நாயகன், இவர்களெல்லாம் பெண்கள் என்றால் ஒரு மனைவி தன்னுடைய கணவனை எவ்வளவு உயரத்தில் வைத்து நினைப்பாளோ அப்படி, தன்னுடைய உயிராக நினைப்பாளோ அப்படி இவர்களும் வணங்குகிறார்கள். இவர்களுக்கு வேறு உயிர் இல்லை, வேறு உணர்வு இல்லை, நீ மாத்திரம்தான் இவர்களுடைய உயிர், இவர்களுடைய உணர்வு. அப்படி வந்து அவர்கள் வணங்குகிறார்கள். நாங்களும் வந்து நிற்கிறோம். அழகான தாமரைகள் மலரக்கூடிய திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, எங்களுக்கு நீ இந்த பிறப்பை அறுத்து அருள் சுரக்க வேண்டும். இப்பிறப்பு அறுத்து எமை அருளும் எம்பெருமான். எங்களுக்கு பிறப்பறுத்து இனிமேல் பிறவியே இல்லாமல் செய்யக்கூடிய எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று கேட்கிறார்கள். எங்களைப் போல இங்கே வரக்கூடியவர்கள் எப்படி வணங்குகிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய உயர்ந்த பக்தியில் நாங்களும் திளைக்க வேண்டும் என்று கேட்டு, அந்த பக்தியில் நாங்கள் உன்னை வணங்கும் போது எங்களுக்கு நீ உன்னுடைய அருளை தர வேண்டும் என்று படிப்படியாக அந்த பக்தி எப்படி பெருகிக்கொண்டே போகும் என்பதையும், அந்த பக்திக்காக இறைவன் எப்படி அருள் சுரப்பார் என்பதையும் அழகாக காட்டக்கூடியதாக இந்த திருப்பாடல் அமைகிறது.